Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
சிரத சயனாம் தேவர்கள் ரமணாம் திருக்குறை வாமனா.
சிரதி சயனாம் தேவர்கள் ரமணாம்
நாராயணம் நாராயணம். சிரத சயனாம் தேவர்கள் ரமணாம் தீரும் குறை வாமனா.
சிரதி சயனா தேவர்கள் ரமணாம் வாமனா
நாராயணம் நாராயணம். தேவாதி தேவா நீல செவ்வாழாம்,
தேவாதி தேவா நிலச்செவ்வாயா
தேவாதி தேவா நீல செவ்வாழா நிரந்தரனே அருள்வா.
சிரதி சயனா
நாராயணம் நாராயணம். மண்ணும் விண்ணும் அளந்தாய் மாபலியை அழித்தாய்.
மண்ணு விண்ணும் அளந்தான் மாபலியை அழித்தான்.
நாராயணம். மண்ணும் விண்ணும் அளந்தாய் மாபலியை அழித்தாய் மாயவ அவதாரமோ.
மாயவன் அவதாரமே.
மாதவாம் கேசவாம் மதுசூதனா கண்ணா,
மாதவா கேசவா மதுசூதனா கண்ணா
மாதவாம் கேசவாம் மதுசூதனா கண்ணா நிரந்தனரே அருள்வாய்.
சீரதி சயனா ஆ
நாராயணம் நாராயணம்.
ஆ.
நாராயணம் நாராயணம் நாராயணம். நானோ பிரம்மதேவனுக்கும் கலைவாணிக்கும் மகனாக ஜனித்து நாரதன் என்று பெயர் வகித்து நல்ல முறையிலே வாழ்ந்து கொண்டு வருகிறேன். ஒரு நாளொன்றுக்கு ஓர் கலகம் செய்யாவிடில் என்னுடைய சிரசாகப்பட்டது ஆயிரம் சுக்கராக போக கடவது என்று அன்றே தக்கன் கொடுத்த சாபம் என் தலைமையில் காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் கலகம் கிடைக்க வேண்டுமென்றால் எம்பெருமான் நாராயணன் கோவிந்தன் பத்தவதார கதாநாயக மூர்த்தி அவனை பணிந்தால் என் கலகத்திற்கு சரியான வழி கிடைக்கும். அரசன் அன்று கொண்டால் தெய்வம் நின்று கொள்ளும் என பழமொழி கிறங்கே அவனை துதி செய்தால் என் கலகத்திற்கு வழி கிடைக்கும். பார்க்கிறேன். அறிவோம் நமோ நாராயணாய நமகே.
அறிவோம் நமோ நாராயணாய நமகே.
அறிவோம் நமோ நாராயணாய நமகே.
அறிவோம் நமோ நாராயணாய நமகே.
ஆஹா, சபாஸ் சபாஸ், அற்புதம் அற்புதம், அருமை அருமை அருமை. கலகம் கிடைக்கவில்லை என்று வருத்தம் கொண்டேன். கலகம் கிடைத்துவிட்டது நாராயணன் கிருபையால், அவனுடைய கருணையால். எப்படி கலகம் கிடைத்துவிட்டது? விண்ணிலே தவழக்கூடிய சந்திரனாகப்பட்டவன் இப்போது தடாகத்திலே நீராடுவதற்காக சென்றான். ஆணாக இருந்தவன் பெண்ணாக மாறிவிட்டான். அங்கு சென்றால் என் கலகத்திற்கு சரியான வழி கிடைக்கும். புறப்படுகிறேன். பக்தர்கள் போற்றும் பக்தாஜலமே நாராயணா, பாருலாவும் பரமதயாலா நாராயணா, அறிவோம் நாராயணா நாராயணம்.
பக்தர் போற்றும் பக்தாச்சலனி நாராயணா பாருளாம் தயலா நாராயணா.
பக்தர்கள் போற்றும் பக்தாஜலமே நாராயணா, பாருலாவும் பரமதயாலா நாராயணா, அறிவோம் நாராயணா நாராயண
பக்தர்கள் போற்றும் பக்தாச்சலனி
நாராயணா.
Adavu கண்டோ தன்னை அழிப்போம் நாராயணா.
ஆரம்பம் கொண்டோர் தன்னை அழித்துமே நாராயணா, நான் உன்னை பணிந்ததாலே நாராயணா, அறிவோ நாராயணா
பக்தர் போற்றும் பக்தாச்சலனி நாராயணா பாருலாவும் பரமதயாலா நாராயணா அறிவோம் நாராயணா.
நாராயணம் நாராயணம் நாராயணம்.
சுவாமி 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 சுவாமி
சந்திரா, அவை வந்து வந்தோரை ஆதரிப்பது என்னுடைய கடமையாகும். அத்தனையும் ஐயாம் அறிவோம்.
அப்படியா?
ஆமாம்,
அப்படி என்றால் அத்தனையும் தெரிந்துவிட்டதா உங்களுக்கு?
அத்தனையும் தெரிந்துதான் உன்னை பார்க்க வேண்டும், நல்வழி செய்ய வேண்டும், உன் வாழ்க்கைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஓடோடு வந்திருக்கிறேன்.
சுவாமி, இதற்கு வழியே இல்லையா?
ஏறில்லை, இருக்கிறது,
விமோச்சனம் என்பதே இல்லையா? என் மனைவி ரேவதியை நான் பார்க்கவே முடியாதா?
முடியும்.
எப்படி?
ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது.
என்ன வழி?
பத்தவதாரம் கொண்டவன் எம்பெருமான் கதாநாயக மூர்த்தி, அவனை பணிந்தால் துதி செய்தால் நல்லதொரு வழி பிறக்கும் நிச்சயமாக.
என் குறையெல்லாம் தீரும். அப்படி என்றால் புறப்படுகிறேன்.
இப்போதே புறப்படு.
சென்று வா. நாராயணம் நாராயணம். வந்தேன், சந்திரனை கண்டேன், என் கலகத்தை துவக்கிவிட்டேன். இந்த கலகம் எங்கு சென்று முடிகிறது பின்தொடர்ந்து பார்க்க வேண்டும் அல்லவா? குருவாயூரப்பா திருவருள் தருவாய் நீயப்பா.
குருவாயூரப்பா திருவர் தருவாய் நீயப்பா.
குருவாயூரப்பா திருவருள் தருவாய் நீயப்பா. உன் கோவில் வாசலிலே தினமும் திருநாள் தானப்பா, திருநாள் தானப்பா.
குருவாயூரப்பா.